ஹாய்ங்கோ, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? புழு தண்ணி குடிக்கிறேனுங்க. புழு தண்ணின்னு என்னென்னு தெரியாத உங்களுக்கு? எங்கள் ஊர்லலாம் புழு தண்ணி தான் சொல்லுவோம். ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி. பழைய கஞ்சிங்க, சில பேர் நீச்ச தண்ணிம்பாங்க, சரிங்களா? எங்கள் ஊரில் நாங்கள் புழு தண்ணின்னு சொல்லுவோம். பழைய சோறு இல்லைங்களா? வெயிலுக்கு பழைய சோறு கரைச்சி குடிக்கிறோங்க. தொட்டுக்கறக்கு சோயா பீன்ஸு, பச்சை மிளகாய், வெங்காயம் வணக்கம். வெயிலுக்கு அருமையாக இருக்கும். வெயிலுக்கு எப்படி குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கு, உடம்புக்கு கொஞ்சம் குளு குளுன்னு. எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, தூங்கி எழுந்திரிச்சோன்னே பழைய சோத்தை கரைச்சி கரைச்சி குடிக்க தினமும் காலையில். வெறும் வயிற்றுல எழுந்திரிச்சோன்னே ஒரு குண்டாவில் கொஞ்சம் கரைச்சி உப்பு போட்டு குடிச்சிடும். சட்டி நிறையா ஊற்றி வச்சிருங்க புழு தண்ணி இந்த வெயில் காலத்தில். அப்படியே கல்லாட்டம் புளிச்சு கிடக்கும் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலம் கரைச்சி குடிச்சுது எங்கள் அம்மா. ஜம்முன்னு குடிச்சு போடலாங்க ரெண்டு குண்டாவை. அருமையாக இருக்குதுங்க. காலையிலேருந்து சாப்பிடலைங்க இன்றைக்கி நான். இப்போ தான் கொஞ்சம் கஞ்சி குடிக்கிறேன். உடம்பு கொஞ்சம் குறைக்கலான்னு பார்க்கலாம், முடியவே மாட்டேங்குது. பசிச்சுட்டே இருக்குது.
பசிச்சுட்டே இருக்குது. சாப்பிடாம இருந்தால் தானே உடம்பு குறையும். பசி எடுத்துகிட்டே இருக்குது. பசி எடுக்குதுன்னு சாப்பிட்டோம்னா உடம்பு ஏறிக்குது. என்ன தான் பண்ணுறது? நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிற, கொஞ்சமாவது உடம்பு குறைக்கலான்னு. நடப்பனாங்குதுங்க ஒரு சாமர்த்தியம். பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் நல்லா காரம். குடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. வேலை கிடக்குதுங்க. ஜாக்கெட் வேறு ரெண்டு தைக்கணும். வெறும் தண்ணியை குடிச்சு குடிச்சு வயிறு பானையாட்டம் ஆகிப்போச்சு. ஐயோ ஐயோ, நெசமாலுமே தான். காலையிலன்னு சாப்பிடல, வெறும் தண்ணி குடிச்சு குடிச்சு வயிறு மட்டும் பானையாட்டம் இருக்குது. சோயா பீன்ஸும் கறியாட்டிருக்குது.
முடிஞ்சுங்க. அப்பாடா, தேனுப்பே வந்துருச்சுங்க. ஐயோ, எங்கள் ஊரில் தேனுப்புன்னு சொல்லுவோம், இங்கே ஏப்பம் ஏப்பமே வந்துருச்சு. வயிறு ஃபுல்லுங்க. சரிங்களா? கரைச்சி குடிச்சாச்சு. நீ மலை மலைன்னு போய் வேலையை பார்க்கலாம். சரிங்களா? பாய்ங்கோ.